இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் பஜ்ஜி. பீர்க்கங்காய், அதுக்கு தேவையான பொருட்கள் பீர்க்கங்காய் ஒரு நல்ல பெரிய பீர்க்கங்காய் 2 நல்லா குட்டி குட்டியாக இந்த பாருங்க இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு பூண்டு 4 பல்லு பூண்டு, கார்னிஷ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி தழை, பெரிய வெங்காயம் ஒரு 1.5 பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் ரெண்டும் சேர்ந்து எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி ஒரு இந்த 2 பெரிய தக்காளி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு, வரமிளகாய், மஞ்சத்தூள், இவ்வளோ தான். இதை தான் வச்சு நம்ம இன்றைக்கி பீர்க்கங்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பீர்க்கங்காய் பஜ்ஜி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை நான் காட்டிட்டேன் ஆல்ரெடி. இப்போ ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பஜ்ஜி செய்கிறனால கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம கடுகு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ கடுகு பொரிஞ்சோன்னா உளுந்து போட்டுக்கலாம். உளுந்தும் நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக, அப்புறம் கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆகட்டும். கடுகு நல்லா இந்த அளவுக்கு வெடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதனோட தன்மையெல்லாம் உணவில் சேரும். அப்புறம் ட்ரை ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஒரு கை கொத்த அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். 4 வரமிளகா போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. 4 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கு, பெரிய வெங்காயம், இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக சாப் பண்ணி இதில் வந்து நல்ல எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காய் வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். சால்ட் உப்பு. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயிலே நல்லா வறுபடும் போது நல்லா ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் வச்சு இந்த வெங்காயம்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து தக்காளி ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சு அதை போட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பவுமே வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் கருகாமல் நல்லா வதங்கி வரும்.
இப்போ நல்லா தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் ஆகணும், வதங்கணும். இந்த மாதிரி பதத்தில் வந்தோடனே காய் போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் 2 பெரிய பீர்க்கங்காய் சின்ன சின்ன கியூப்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த காயிலையும் பார்த்திங்கன்னா தண்ணி விடும், அதனால தண்ணியே விடாமல் ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் இதிலே வதக்கிடுங்க. நல்லா இந்த மசாலாவோட கோட் ஆகட்டும். சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், பட் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது இந்த பீர்க்கங்காய் பஜ்ஜி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா நாட்டு பீர்க்கங்காய் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பீர்க்கங்காய் நல்லா தண்ணி விட்டுருக்கீங்களா, அதனால தண்ணி வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா பீர்க்கங்காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுறணும். சுற்றியில் இப்படி எடுத்து விட்டுருங்க எப்பவுமே, ஏதோ பொருள் எதுவும் கரையாமல் இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ பீர்க்கங்காய் தண்ணி வத்திடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு இடிக்கிற கல் இருந்ததுன்னா அதில் வந்து எடுத்து மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ கடையும் போது உங்களுக்கு பஜ்ஜி பார்த்தீங்கன்னா சாப்பாடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி, வெங்காயம், பீர்க்கங்காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ் ஆகிடும், நல்லா வதங்கிடும். அப்போ வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் பீர்க்கங்காய் பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் பீர்க்கங்காய் பஜ்ஜி, அடுத்தது அந்த தோலில் வந்து ஒரு சட்னி செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் வாழைப்பூ பொரியல், சாப்பாடு, அப்புறம் தயிர் என்னன்றதை நான் டிஃபன் பாக்ஸ் கட்டும்போது உங்களுக்கு காட்டுறேன். மேலும் அழகு ஊட்டுவதற்கு நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா அருமையான பீர்க்கங்காய் பஜ்ஜி ரெடி. க்ளோஸில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நாங்கள் சாரல் மலை போல் அப்படியே கொத்தமல்லி தழை தூவி அருமையாக சர்விங் பிளேட்டில் சர்வ் பண்ணால் சாப்பிட மாட்டேன்ற குழந்தைங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க இந்த பீர்க்கங்காய் பஜ்ஜி. நீங்களும் உங்கள் வீட்டில் மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நாட்டு பீர்க்கங்காயில் செஞ்ச இன்றைக்கி நம்ம வீட்டு சமையல் பீர்க்கங்காய் பஜ்ஜி. ஓகே.
என் வீடியோ ஷார்ட்ஸ் பிடிச்சா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. அருமையான டேஸ்டான ஒரு பீர்க்கங்காய் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. இது நாட்டு பீர்க்கங்காய், அதில் தான் நம்ம வந்து இன்றைக்கி பஜ்ஜி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே நான் சொன்ன மெத்தட்லேயே ஒரு மெத்தட் விடாமல் ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு பீர்க்கங்காய் வாங்கி அடிக்கடி செய்யும் போது ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம உணவாக சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் ஏற்படும். இது வந்து இந்த பீர்க்கங்காய் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா நல்லா சுடுசாதத்துக்கு நல்லா பிசைஞ்சு சாப்பிடும் போது செம்ம சூப்பராக இருக்கும். இது குழந்தைங்க பெரியவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் வரும். அதே மாதிரி என்னோட வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் my channel. இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக மட்டும். மீண்டும் ஒரு புதுமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது Revathi Saravana. Thank you for வாட்சிங் my channel. Thank you. இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். Good food, good mood and good health. Thank you.